I'm Karpagam Somasundaram, home maker. இப்போ ஒரு மாலை சிற்றுண்டி thukada, அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கோதுமை மாவு ஒரு கப், இஞ்சி சிறிதளவு, மிளகாய்த்தூள் தேவைக்கேற்ப, கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் பொரிக்க, உப்பு தேவையான அளவு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்ததும் இப்போ அதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கணும். அதில் சிறிது உப்பு, கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசையணும். இந்த மிக்சியில் நான் வந்து இஞ்சி பூண்டு, இஞ்சி, மிளகாய்த்தூள், கருவேப்பிலை இது மூணும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட கலந்து இந்த உருட்டின உருண்டையை எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, இதில் போடலாம். இது வந்து கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ரெகுலர் ஷேப்பாக இருக்கலாம். நல்லா பூரி மாதிரி பொரிஞ்சு வரும். இதில் கொஞ்சம் சூடான எண்ணெய் விட்டு பிசைஞ்சோன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ உள்ள குழந்தைங்கள் எல்லாம் ஸ்நாக் வெரைட்டியை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே இந்த சலசலப்பு, எண்ணெயில் உள்ள சலசலப்பு நின்ன உடனே எடுத்துடலாம். நீங்கள் சுவையான மாலை சிற்றுண்டி thukada தயார். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து சாஸ் வச்சு சாப்பிட்டா அதோட காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும்.